அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். சென்னையிலேருந்து மன்னன்லேருந்து பேசுகிறேன்.
உங்க பேரு?
என் பேர் முகமது ரியாஸ். பஃஜர் தொழுவாம மறந்து படுத்துறோம், அது மறுபடியும் எந்திரிச்சு தொழுகிறாங்களா?
ஆ, இதற்குரிய பதில இன்ஷா அல்லாஹ் டிவியில பாருங்க.
Fajir தொழணும், ஆனால் தூங்கிட்டோம், நேரம் கடந்து போச்சு. கடந்ததுக்கு பிறகு அந்த நேரம் மிஸ் பண்ணதுக்கு பிறகு எந்திக்கிறோம். இப்ப நாம அந்த தொழுகையை திரும்ப தொழலாமா அப்படின்னு. பொதுவா தொழுகையை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னன்னா நேரம் குறிக்கப்பட்ட கடமை, குறிப்பிட்ட அந்த நேரத்துல தொழுகையை நிறைவேற்றணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தர்றான், குர்ஆன்லயே அல்லாஹ் வலியுறுத்துகிறான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. தொழுகை என்பது இறை நம்பிக்கையாளர்களுக்கு நேரம் நிர்ணயிக்கப்பட்ட கடமை, அந்த நேரத்துல அதை நிறைவேற்றணும். அல்லாஹ் நேரத்தை நிர்ணயிச்சாச்சுன்னா அந்த நேரத்தை தள்ளி போடுறதுக்கு, மாத்திக்கிறதுக்கு, சேர்த்து அஞ்சு நேரம் அல்லாஹ் சொல்லியிருப்பான், பல பேரை பார்க்கணும், எல்லாத்தையும் சேர்த்து ஒரே நேரத்துல சொல்லுவான். காலைல சுபு தொழுது கடைக்கு போயிட வேண்டியது, லுஹர், அசர், மகரிப், இஷா எல்லாத்தையும் சேர்த்து வந்து நைட்ல வந்து சொல்லுவாங்க. அப்படி எல்லாம் நம்மளா நேரத்தை மாற்றிக் கொள்வதற்கு, தளர்த்திக் கொள்வதற்கு அனுமதி இல்லை. பொதுவாக குறிப்பிட்ட நேரத்துல அந்தந்த நேரத்துல அந்தந்த வக்தை முடிச்சிடணும். ஆனாலும் அதுல சில விதிவிலக்குகள் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த இவங்க கேட்ட மாதிரி ஒருத்தர் தூங்கிடுறாரு, தூக்கத்துல உள்ளவருக்கு விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தன்னையும் அறியாமல் அசதி அசதி மிகுதியினால கவனம் இல்லாம ஒருத்தர் தூங்கிட்டாருன்னு வச்சுக்குவோம். அவர் தூங்கி எந்திரிச்சு பாக்குறாரு, அந்த தொழுகையினுடைய நேரம் கடந்து விட்டார், அவர் திரும்ப தொழுவதற்கு மார்க்கத்தில் நமக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஒருத்தர் மறந்துட்டார், மறதியாளரா, நான் தொழணும்னு எல்லாம் தெரிஞ்சு பேசிக்கிட்டு இருந்தாரு, அது வேலையில இருந்தாரு, கவனம் திடீர்னு பார்த்தா டயத்தை பார்த்தா ஆஹா மிஸ் பண்ணிட்டோமே, தொழுகை போய் டைம் போயிடுச்சேன்னு மகரிப் வக்து முடிஞ்சு இஷா வக்து வந்துருச்சு. இப்ப இவரும் வந்து எப்போ நினைவுக்கு வருகிறதோ அப்பொழுது அவர் அந்த தொழுகையை தொழுது கொள்ளலாம். தூங்கியவர் எப்பொழுது விழிக்கிறாரோ விழிச்ச உடனே அவர் தொழுது கொள்ளலாம். மார்க்கத்தில் அதுக்கு அனுமதி இருக்கிற சுலா காலத்திலே இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நபித்தோழர்களும் ஒரு தடவை அது மாதிரி தொழுகையை மிஸ் பண்ணி அவங்களும் தூக்கத்தை தூக்கத்தினால தொழுகையை தவற விட்டுட்டு அந்த நேரம் கடந்ததுக்கு பிறகு தொழுதார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் கூட ஹதீஸ்ல கிடைக்குது. ஆஹ் முஸ்லிம் என்ற ஹதீஸ் நூல்ல ஆயிரத்தி நூத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் நசிய சலாத்தன் அவ் நாம அன்ஹா ஃபகஃபாரத்துஹா அன் யுஸல்லிஹா இதா தக்கரஹா. ஒருத்தர் வந்து மறந்து விட்டார், தொழுகையை மறந்து விட்டார் அல்லது அவர் தூங்கி விட்டார், அதனுடைய பரிகாரம் என்னவென்றால் அவர் அது நினைவு வந்தவுடன், மறந்தவருக்கு நினைவு வந்தவுடன், தூங்கியவர் வந்து எழுந்தவுடன் அவர் அதை தொழுது கொள்ள வேண்டும். இதுதான் அதற்குரிய பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது விதிவிலக்கா நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு. விதிவிலக்கா தான் வச்சுக்கோங்க. அதுக்காண்டி தூக்கத்துக்கு அனுமதி இருக்கான்னு நல்ல தூ கொரட்டை விட்டு தெரிஞ்சுக்கிட்டே தூங்கிக்கிட்டே டைம் தாண்டி வந்து தொழக்கூடாது. தன்னை மீறி அதிக அசதியினால் அப்படி நடந்திருந்தால் தானே ஒழிய வேண்டுமென்றே தூங்கினால் அது அல்லாஹ்வுக்கு தெரியுங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஆஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரி ஒரு போர்க்களத்துக்கு பயணத்துல ஒரு ஒரு பயணத்துல தொழு தூங்க இரவு நேரம் ஆயிடுச்சு, தூங்காம உட்கார்ந்து இருக்கிறாங்க. தூங்கிட்டா இங்க சுபு மிஸ் ஆயிருமோன்னு பயப்படுறாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே நான் பாத்துக்கிறேன், நீங்க தூங்குங்கிறாங்க. எல்லாரையும் தூங்க போட்டு இவங்க ஒட்டகத்துக்கு மேல ஏறி உட்கார்ந்து முழிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவங்களும் கண்ணை எந்து தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் தான் முதல்ல எந்திக்கிறாங்க. சூரியன் உதிச்ச பிறகு சுபு மிஸ் ஆயிடுச்சு. வந்து எழுப்பி தட்டி விடுறாங்க, என்னப்பாச்சு தொழுகிற எழுப்பி விடுற நீல என்னாச்சுன்னு எல்லாத்தையும் எழுப்பி விட்டு ரசூலுல்லாஹ் அதுக்கப்புறம் அந்த இடத்த கடந்து போய் திரும்ப தொழுகை நிறைவேற்றினாங்கன்னு பாக்குறோம். மிகுந்த தூக்கத்துல அவர் தொழுகையை தவறு விட்டிருந்தால் எழுந்தவுடன் தொழுவதற்கு அனுமதி இருக்கிறது. அதே மாதிரி ஆஹ் இதை தவிர்த்துள்ள மத்தவங்க நேரத்தை தவற விட்டவங்களுக்கு வந்து வேணும்னே தெரிந்து கொண்டே வியாபாரத்துல அலுவல்கள்ல இப்படி எல்லாம் காரணம் காட்டி ஒருவர் தவற விட்டிருந்தால் அவர்கள் அந்த தொழுகையை திரும்ப தொழுகிறதுக்கு அனுமதி இல்லை. நல்லா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். பத்தொன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல வசனத்துல ஃபகலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன் அல்லாஹு ஸலாத்த வத்தபஉ ஷஹவாத்தி ஃபஸௌஃப யல்கௌன கய்யா. யார் வந்து பின்னாடி சில பேர் வருவாங்க, அவர்கள் மனோ இச்சையை பின்பற்றுவாங்க, தொழுகையை வீணடிப்பாங்க, அவர்களை நான் நரகத்திலே புகுத்துவேன் சொல்லிட்டு என்ன சொல்றான், இல்லாமன் தாப வாமில சாலிஹன், யார் அதை பாவ மன்னிப்பு கேட்டு நல்லறங்கள் செய்தார்களோ அவரே தவிர, ஒரு காலத்தை தெரிந்தே ஒருத்தர் விட்டிருந்தால் கடந்த காலத்துல ஈன அவர் அதுக்காண்டி பாவ மன்னிப்பு தேடிக்க கொள்ள வேண்டியதுதான். அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு, நான் விடமாட்டேன், நம்ம கரெக்டா அந்த நேரத்துல அந்த தொழுகை நிறைவேற்றுவேன்னு சொல்லிட்டு நேரம் தவறாமல் தொழுகையை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.